குளத்துல
அதெல்லாம் பூரா சொத்து தயாரிப்பு. மேலே இங்கே வெட்டி வெட்டி இங்கே அடைக்க வேண்டியது, அங்கே மேலே போய் பஞ்சியை அடைக்க வேண்டியது. சொந்தமாக கம்பெனி.
அவர் தான் மெயின் டெய்லர். அவங்க முகத்தை காட்டுங்க.
ஆமாம், அண்ணாச்சி தான் நமக்கு.
லைட் போடணுமா?
அண்ணாச்சி ஒரு தளவாணி செஞ்சு தந்தாவா அருமையாக இருக்கு அண்ணாச்சி, சூப்பராக இருக்கு.
இது மூணு அடி, இது மூணு அடி மெ- இது ஒரு ஒரு ஆள் போடக்கூடிய மெத்தை.
சிங்கிள் மெத்தையிலேருந்து பூரா டபுள் மெத்தை, ட்ரிபிள் மெத்தை,
இதெல்லாம் ரெண்டு பேர் போடக்கூடிய கல்யாண இது கவர்லாம் இருக்கு.
மெத்தை கவர் விரிப்பு எல்லாமே ஹோல்சேல் ரேட்லலாம் கிடைக்கி.
மெத்
ஈயப்பா சீர்வரிசை கல்யாண தளவாணி சிங்கிள் மெத்தை, தரை தரை விரிப்பு மெத்தை. இப்போ நம்ம தரையில் வயசான ஆள் கோரம்பாயை விரித்து ரெண்டு போர்வையை விரித்து தானே ஐயா படுக்கணும். ஆனால் இந்த மெத்தையை விரித்து அழகாக படுத்துக்கலாம். எவ்வளவு அழகா, எவ்வளவு அழகான பூரா ஹோல்சேல் பெரிய கம்பெனி. இதுக்கு நம்ம ஏன் திருநெல்வேலிக்கு எதுக்கியா போனோம்? இங்கே பாருங்க, நம்ம உள்ளூரில் இவ்வளவு இருக்கியா. இங்கே பாரு,
ஆயிரத்தி எண்ணூறு சின்ன பிள்ளைகள் பாருங்க. ஆமாம்,
சொந்தமாக தயாரிக்காங்க எல்லாமே.
எல்லா சைஸ்லையும் மெத்தை இருக்கு.
மெத்தை பூராமே. இந்த மெத்தையெல்லாம் என் மகளுக்கு கொடுக்கறதுக்கு நான் திருச்சியில் ஆர்டர் போட்டேன். உள்ளூரில் கடை இல்லை, என்ன திருச்சியில் ஆர்டர் போட்டு நம்ம கொண்டு வந்தோம் ஸ்ப்ரிங்கு மெத்தை. ஆனால் அப்போ பதினேழாயிரம் ரூபா. இப்போ இது எவ்வளோன்னு பதினோராயிரமா.
இது பதினோராயிரம் ரூபா.
எங்க ஐயோ பாருங்க, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு ஊரெல்லாம் அலைஞ்சிருக்கோம். எப்பா கல்லிடை முருகத்தாத்தா எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, எங்கள் ஊரில் இருக்கிற வைராவிகுளம் ரோட்டில் இருக்கிற இந்த மெத்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாரு, ஏ திருநெல்வேலியை விட ரேட்டு கம்மிப்பா, செஞ்சு தராங்க. பூரா சுய தயாரிப்பு. இங்க இருங்க,
பாருங்க,
பூரா மெத்த பூரா ரேட்டு பூரா. ஏ திருநெல்வேலியில் சொல்லுத ரேட்டில் பாதி ரேட்டு தான் சொல்லுதாங்க. எனக்கே ஆச்சரியமாக ஆகிப்போச்சு, என்னடா இவ்வளவு ரேட்டு கம்மியாக சொல்லுதாங்களே அப்படின்ட்டு. அவங்க சொந்தமாக தயாரித்து ஹோல்சேல் ரேட்டில் விற்காங்க, ஆர்டரும் கொடுக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கல்லிடைக்குறிச்சியில் இப்படி ஒரு கடை இருக்கிறது நமக்கு பெருமை தானப்பா. எல்லா சாமானும் சடக்குன்னு மேக்க பக்கம் வந்துடலாம். இது என் வீட்டில் இருந்து ஒரு முந்நூறு அடி தூரத்தில் தான் இந்த கடை இருக்குது. நம்ம அண்ணாச்சி கடை தான். கல்லிடை முருகதாத்தான்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு சௌரியமான ரேட்டில் அழகான மெத்தை தருவாவோ.
இலவம் பஞ்சு மெத்தை.
வாழ்க வளமுடன். இலவம் பஞ்சு மெத்தை பொயாமல் சொல்லுதாவா, நான் கண்ணால் பார்த்தாச்சு, இலவம் பஞ்சு தான். ஏ காட்டன் பஞ்சு வேறு இருக்குது, இலவம் பஞ்சு வேறு இருக்குது.
நல்லா இருக்கு. அது காஞ்சாக்கி வாங்கி
எல்லா பொருளும் தளவாணி, கட்லு, மெத்த தளவாணி, சகல பொருளும். அதாவது அந்த மெத்த ஐட்டம் பாய் விரிக்கிறதுக்கு நல்ல அந்த மெத்த பாயெல்லாம் வச்சுருக்காவோப்பா. ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுவா, இப்படி நல்ல நல்ல ரேட்டுக்கு இலவம் பஞ்சு மெத்தெல்லாம் நான் திருநெல்வேலியில் கேட்டேன் பன்னெண்டாயிரம் ரூபா சொல்லுதான். அந்த மெத்த இங்கே எட்டாயிரம் ரூபா தான் சொல்லுதாவோ. ஆச்சரியமாக இருக்குது. நல்ல சொந்த உழைப்பு. வாழ்க வளமுடன்.
அந்த
வைராவிகுளம் ரோட்டில் இருக்குது. கல்லிடைக்குறிச்சியிலேருந்து மணிமுத்தாறு போகிற வைராவிகுளம் ரோட்டில் இருக்குது. S S Shruti Suresh furniture stores. கட்டில் மெத்தை எல்லாம் ஆர்டர் கொடுத்து ஃபுல்லாக ஃபுல்லாக பில்டிங் பூரா அங்கே மேலே எல்லாமே இருக்குது. ஏப்பா ரொம்ப வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கப்பா. இங்கே பாருங்க, இன்னும் அங்கே போ போ நிறைய இருக்க.
இங்கே வா, இங்கே
இங்கே இருக்கு
இங்கே
சரியா இருக்கும்.
உள்ள போங்க.
உள்ளே போ, நீங்கள் போ.
இங்கே தெரியுதா? தலாணி போடுறது, மெத்த போடுறது மேலே முதல்ல பார்த்துப்பாங்க.
மெத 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 கீழே பார்த்து
அப்படி போங்க. அந்த பையனும் பாரு. மூளை வாங்க. இலவமஞ்சு மூளை ஃபுல்லாகவே இலவமஞ்சு மூளை.
கையில் வச்சுக்கிடுங்க பஞ்சு.
சுத்தமான இலவம் பஞ்சு, அப்படியே வலு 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 வலுன்னு பத்தியாளா பஞ்சை பத்தியாளா, சுத்தமான நயம் பஞ்சு.
மூளையை காட்டுங்க.
இங்கே பாருங்க, பூரா இலவம் பஞ்சு தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காவோ.
அவங்க என்னென்ன அளவுக்காக தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
என்னென்ன அளவு வேணுமோ அத்தனையும் கொடு தயார் பண்ணி கொடுத்துருவாவோ.
எனக்கு அந்த பாய் தான் வேணும். அந்த நீங்கள் போங்க.
நம்ம ஆர்டர் கொடுத்தா போதும்.
ஆ வாங்க வாங்க.
ஆனால் எனக்கே சந்தோஷமாக இருக்குது, நம்ம ஊர்லேயே இவ்வளவு பெரிய அருமையான கடையை வச்சுட்டு நம்ம மெத்த மதுரையில் கிடைக்குமா, திருநெல்வேலியில் கிடைக்குமா, கன்னியாகுமரியில் கிடைக்குமான்னு அலைஞ்சிருக்கோமே. இங்கே பாருங்க, நம்ம ஊர்லேயே என்ன அழகாக செய்தாவோ.